நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்தையே நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது பல நன்மை செய்த சுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தாரே ஏராளமாய் நன்றி சொல்வேன் எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தாரே ஏராளமாய் நன்றி சொல்வே அத்தனையும் நினைத்து நினைத்து நான் தூபிப்பேன் ஆண்டவரை போற்றுவே ஆண்டரை போற்றுவே நன்றி சொல்லாமல்ிற முடியாது பல நன்மை செய்தையே நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே தேவனாருடைய சொல்லி முடியாது கா சோத்ரா தேவனரு சொல்லி முடியாதோத்ரா அளவில் அவரின் கேரு வைகளோக்காய் ஆயுள் மொளு பதம் சோத்ரா அளவில் அவரின் கேரு வைதோ ஆயுள் மொளு சோத்ரா நன்றி சொல்லாமல் இருக்கன் முடியாது பல நன்மை செய்தையே சுன்றி நன்றி நன்றி என்று சொல்லி நான் தோதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே மரண பள்ளத்தாக்கி நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா பள்ள தாங்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நிர் எண்ணெய் பால வைத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நிர் எண்ணெய் பாலவை தீரையா நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது பால நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது பால நன்மை செய்த இயேசுவுக்கே நன்றி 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 என்று சொல்லி நான் தோதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் ஆண்டவரை போற்றுகையே கத்து செய்து நன்மைக்காக கத்து நான் சொல்லுங்க கத்து உங்களை ஆசிரிப்பார்